கோவி கேட்வே மருத்துவமனை சார்பாக கடலிறக்க அறுவை சிகிச்சை முறையில் உள்ள பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து கருத்தரங்கம் கோவையில் நடைபெற்றது நோய் என்பது பொதுவாக பெண்கள் இவ்வளோ ஆண்கள் அதிகம் பாதிப்பு உள்ளதாக விவரங்கள் தெரிவிக்கின்றன பலவீனமான வயிற்றின் தலைச்சுவர் துவாரம் வழியே குடலின் ஒரு பகுதி அல்லது கொழுப்பு திசு வெளியில் வயிற்று பகுதியில் பிதுங்கி வயிற்று வலி வாந்தி என பல்வேறு அறிகுறிகள் ஏற்படுகின்றன இதற்கான அறுவை சிகிச்சை முறைகளில் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் வந்துள்ள நிலையில் இது குறித்து ரோட்

டாக்டர்ஸ் வந்து அவங்களோட கருத்துக்களை பரிமாறினாங்க இந்தியா ஃபுல்லாக நிறைய டாக்டர்ஸ் வந்து அறுவை சிகிச்சை நிபுணர் இந்த ஒரு நாள் கான்ஃபரன்ஸானது கோயம்புத்தூர் கேட்வே கிளினிக்ஸ் ஆரஸ்புரம் கேட்வே கிளினிக்ஸ் வந்து குடல் நோய் அறுவை சிகிச்சை ம மையம் ஏற்பாடு செஞ்சுருந்தது இது வந்து நம்ம காமனாக நமக்கு வரக்கூடிய குடல் இறக்கம் ஹெர்னியான்னு சொல்லுவோம் குடல் இறக்கம் வியாதி வந்தால் அதை எப்படி வந்து நம்ம ட்ரீட் பண்ணுறது அது எப்படி வந்து லேப்ரோஸ்கோப் முறையில் சரி செஞ்சு ஒரே நாளில் வீட்டுக்கு அனுப்புறது வழி இல்லாமல் எப்படி இது பண்ணுறது ரொம்ப காம்ப்ளெக்ஸ் கர்னியாக ரொம்பவுமே ೂರ್ ಆರಂ ಕೇಟ್ ನೋಯ್ ಅರ ಮೈಪಾಡು இது வந்து நம்ம காமனாக நமக்கு வரக்கூடிய குடல் இறக்கம் பெர்னியான்னு சொல்லுவோம் குடல் இறக்கம் வியாதி வந்தால் அதை எப்படி வந்து நம்ம ட்ரீட் பண்ணுறது அது எப்படி வந்து லேப்ரோஸ்கோப் முறையில் சரி செஞ்சு ஒரே நாளில் வீட்டுக்கு அனுப்புறது வழி இல்லாம எப்படி இது பண்றது ரொம்ப காம்ப்ளெக்ஸ் கர்மியா ரொம்பவுமே ரொம்ப ஒரு சில எல்லாம் ரொம்ப பெரிய கர்மியா இருக்கும் அது வந்து வயிற்றுல வயிற்றுக்குள்ள இருக்கிற குடல கூட வயிற்றுக்குள்ளே காம்ப்ளெக்ஸ் ஒரு சில பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு தடவை அஞ்சு தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டு மறுபடியும் திருப்பி ரெக்கரன்ஸ் வர வந்துருக்காங்க ஒரு சில பேஷன் பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற குடலை கூட வயிற்று விட்டு வெளியில் வந்துருக்கிற குடல் வந்து ரொம்ப அட்லீட் பண்ணுறதுல நிறைய டெக்னிக்கல் சேலஞ்சஸ் நெக்ஸ்ட் பேஸ் சார் அதில் வந்து கொஞ்சம் ரிஸ்கெல்லாம் இருக்குது ஸோ அதை எல்லாம் எப்படி குறைக்கிறது எப்படி ஒரு சேஃபான ஒரு ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் இருக்குது ஸோ இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் தர்னியாக காம்ப்ளிகேட்டட் தர்னியாக வந்து எப்படி லேப்ராஸ்கோப் முறையில் சிம்பிளாக அதை மேனேஜ் பண்ணி பேஷண்ட் எந்த காம்ப்ளிகேஷன் இல்லாமல் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் இருந்தது ஸோ இதில் வந்து வேறு வேறு இந்தியாவிலேருந்து பல்வேறு ஊர்லேருந்து டாக்டர்ஸ் வந்து அவங்களோட கருத்துக்களை பரிமாறினாங்க இங்கே இந்தியா ஃபுல்லாக நிறைய டாக்டர்ஸ் வந்து அறுவை சிகிச்சை நிபுணர் அனைவருக்கும் வணக்கம் இது வந்து குடல் இறக்கம் குடல் இறக்கம் பற்றிய கான்பரன்ஸ் இன்னைக்கு நடந்தது கோயம்புத்தூர் கேட்வே கிளினிக்ஸ் அப்டவுன் சர்ஜன்ஸ் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜன்ஸ் சர்ஜிக்கல் கம்யூனிட்டி எல்லாம் சேர்ந்து நடத்தணும் அன்றைய கான்பரன்ஸ் குடல் இறக்கம் அப்படின்னா பார்த்தா ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவாங்க ஹர்னியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க ஹர்னியான்னா குடல் இறக்கம் தமிழ்ல குடல் இறக்கம்னா வயிற்றுக்குள்ள இருக்க வேண்டிய குடல் நம்ம பார்த்தீங்கன்னா வயிற்றுல பகுதி மசில்னு இருக்கு ஒரு லயுரு குடல் எல்லாம் வயிற்றுக்குள்ளதான் இருக்கணும் அந்த வயிற்றுல ஏதோ ஒரு காரணத்தினால கேப் ஆயிடுச்சுன்னா வயித்துக்குள்ள இருக்கிற குடல் வந்து வயிற்று விட்டு வெளியில வரும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஒரு டயர் டயர் தேஞ்சு போச்சுன்னா அந்த டியூப் வெளியில பல்ஜ் ஆகி வரும் ஸோ அதுக்கு நம்ம உள்ளுக்குள்ள ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்து டயருக்குள்ளேயே ஒரு பேட்ச் கொடுத்து அந்த டியூப் ஃபர்தரா வெளியில வராம நம்ம ஒரு ரிப்பேர் இருக்கு அதே மாதிரி குடல் இறக்கறத்துக்கு குடல் வெளியில வந்துருச்சுன்னா அதை வந்து மறுபடியும் உள்ளே கொண்டு போயிட்டு திருப்பி வெளியில வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வளம் மாதிரி வச்சு மெஸ்ஸுன்னு சொல்லுவோம் அது மாதிரி வச்சு ரிப்பேர் பண்ணணும் அது அது வந்து முதல்ல வந்து வயிற்ற திறந்து பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ வந்து வயிற்றை திறக்காம லேப்ராஸ்கோப் முறையில் பண்ணும்போது டி ஹோல் சர்ஜரின்னு சொல்கிறோம் அது வந்து லேப்ராஸ்கோப்பி முறையில் பண்ணும்போது ஒரே நாளில் வந்து நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம் இன்னைக்கு காலையில் வந்தால் மத்தியானம் ப்ரொசீஜர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே போய்க்கலாம் இப்போ ஃபீமேல் லேடீஸ்ன்னு எடுத்துட்டா ஏதோ ஒரு ஆப்ரேஷன் கண்டிப்பாக அவங்க லைஃப் டைம் இருக்கு சம்டைம்ஸ் ஃபேமிலி பிளானிங் பண்ணுவாங்க சம்டைம்ஸ் சிசேரியன் பண்ணுவாங்க குழந்தை எடுக்கிறதுக்கு அப்புறம் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா கற்பைப்பை ரிமூவ் பண்ணுவாங்க யூட்ரஸ் ரிமூவ்னு சொல்கிறோம் இந்த மாதிரி ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணுறோம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வயித்தை வந்து ஓப்பன் பண்ணதை க்ளோஸ் பண்ணணும் அப்படி க்ளோஸ் பண்ணும்போது சரியாக புண்ணு ஆறலை அப்படின்னதுன்னா அந்த இடத்துல ஒரு கேப் ஆயிரும் அந்த கேப் வழியாக குடல் வந்து வெளியில் வரும் ஸோ இந்த மாதிரி குடல் வெளியில் வரும்போது அதை வந்து லேப்ரோஸ்கோப் முறையில் ஈஸியாக அதை ரிப்பேர் பண்ண முடியும் ஒரு சிலருக்கு சப்போஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நிறைய அந்த வயிற்றோட சவப்ப இது ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அந்த வயிற்று அந்த சதப்பகுதியை ஒரு பார்ட் ஆஃப் இது மசில் சொல்லுவோம் அதெல்லாம் மிஸ் ஆகும்போது நம்ம கன்வின்சனா பண்ணா லேப்ரோஸ்கோபி முறையில பண்ணும்போது சம்டைம்ஸ் டிஃபிகல்ட்டி இருக்கலாம் அதுக்கு வந்து இப்போ வந்து லேட்டஸ்டா நிறைய டெக்னிக் வந்து இவால்வ் ஆயிட்டு இருக்கு அது அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்குலாம் இன்னைக்கு இந்த மீட்டிங் இருந்தது அதுல வந்து நம்ம அந்த டெக்னிக் யூஸ் பண்ணோம்னா வலை வந்து ரொம்ப பெரிய வலை முப்பது உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் டு ஐம்பது சென்டிமீட்டர் இங்கே மேலேருந்து கீழே இந்த சைடில் இந்த எண்டுலேருந்து இந்த எண்ட் வரைக்கும் எல்லாத்தையுமே கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி ரிப்பேர் பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு வந்து வழியெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும் அண்டு உடனே வந்து வேலை செய்ய முடியும் மெயின் அட்வான்டேஜ் திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி டெக்னிக்கில் புதுசாக எவால்வ் வர இந்த டெக்னிக்கில் பண்ணும்போது திருப்பி மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது இது சம்மந்தமாக சென்னையிலேருந்து டாக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க டாக்டர் பியூஷ் மைக்கலிக் டாக்டர் கார்த்திக் இருக்காங்க ஆப்ரேஷன் அப்படிங்கறது வந்து லேப்ராஸ்கோப்ல ரொம்ப நாளா நடக்கக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் தான் அதுல வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஹெர்னியா ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஹெர்னியா உதாரணத்துக்கு ஒரு ஹெர்னியா டிஃபெக்ட்னு சொல்ற நம்ம மசில் இருக்கிற கேப் வந்து ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்குது இல்லை சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் சென்டிமீட்டர் ஒரு அப் டு டென் சென்டிமீட்டர் வந்து கேப் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும் சம்டைம்ஸ் அந்த கேப் வந்து ரொம்ப வைடாக இருக்கும்போது குடல் வயிற்றுல இருந்து நிறைய குடல் வெளியில வந்துடும் ஸோ வயிற்றுக்கு உள்ள இருக்கிற குடலோட விட வெளியில் இருக்கிற குடல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் குடல் எல்லாம் வயிற்றுக்குள்ள வயிற்றுக்கு உள்ளேருந்து வெளியில் வந்துருச்சுன்னா வயிறு வந்து சுருங்க ஆரம்பிக்கும் அப்புறம் திருப்பி அந்த குடலை நம்ம வயிற்றுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது அப்போ என்னன்னா வயித்துக்குள்ளே ரொம்ப துணிச்சோம்னா இப்போ ஒரு சாக்கு மூட்டையில் பிடிக்க வேண்டிய ரெண்டு சாக்கு கண்டென்ட் ஒரு சாக்கு மூட்டையில் வைக்க முடியாது ஸோ அப்போ என்னான்னா ப்ரெஷர் அதிகமாக கிளிய போ கிழிஞ்சு போ அந்த மாதிரி நம்ம வந்து கண்டென்ட் வந்து எல்லாத்தையும் வெளியில் பண்ண ட்ரை பண்ணோம்னா வயிற்றுக்குள்ளே எக்ஸ் ப்ரெஷர் ரொம்ப ஹையாக போகும்போது அப்புறம் வந்து அதனால நிறையா பெண் பிள்ளைகள் பேசணும் உயிருக்கு ஆபத்து கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம இப்போ இப்போ டெவலப் ஆகிருக்கிற நியூ டெக்னாலஜி டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த வயிற்றுக்குள்ள ப்ரெஷர் அதிகமாகாமே ஸ்பேஸை அதிகப்படுத்துறக்கு வாய்ப்புகள் நிறையா இப்போ புதுசாக டெவலப் ஆகிருக்கு அந்த மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது இன்ட்ராப்ட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிற வயிற்றுக்குள்ள ப்ரெஷர் அதிகமாகாது அதே சமயம் எவ்வளோ பெரிய கேப்பாக இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலே வளைய வச்சு ரிப்பேர் பண்ணி பேஷண்ட் வந்து கியூர் கொடுக்க முடியும் அது அதுதான் இப்போ லேட்டஸ்டா நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது அதுக்காக தான் மெயினா காம்ப்ளெக்ஸ் ஹெர்னியா எவ்வளோ காம்ப்ளிகேட்டட் ஹெர்னியாவை எப்படி நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு மீட்டிங் வந்து இங்கே ஆப்ரேஷன் லேப்ரோஸ்கோபி பண்ற சர்ஜன்ஸ் வந்து நூறு பேருக்கு மேல வந்திருந்தாங்க அவங்க வந்து இது டே இது மீட்டிங்ல வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லான மீட்டிங்கா இருந்துச்சு குடல் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய டைப் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து சின்ன குழந்தைய பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தோடனே தொப்புள் வீங்கி இருக்கு கொஞ்ச நாள் கழிச்சு அது ஒரு தானா உள்ள போயிடும் அது வந்து அம்பளைக்கு தொப்புல்ல வந்தோன்னா அது பேரு அம்பளைக்கு ஹெர்னியா கஞ்சனிட்டனு சொல்லுவோம் ஃப்ரம் பர்த்லயே ஒரு சிலருக்கு இருக்கு தொப்புள் வந்து அப்படியே பல்ஜ் ஆயிட்டு இருக்கு பல்பு மாதிரி ஆஹ் அது குழந்தை தவழ்ந்து நடக்க ஆரம்பிக்கும் போது மெஜாரிட்டி ஆஃப் த டைம் வந்து அது உள்ள போய் க்ளோஸ் ஆயிரும் ஒரு சிலர் கிராயின் ஹெர்னியான்னு சொல்லுவோம் சின்ன பேபிக்கு நியூ பார்ன் பேபி கூட இருக்கலாம் தொடக்கி வயிற்றுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஏரியா தான் கிராயின்னு சொல்லுவோம் அதுல அந்த பகுதியில பல்ஜ் ஆகிவர் அது வந்து இங்குவேனல் ஹெர்னியான்னு சொல்லி பேர் அதுக்கு அந்த மாதிரி இங்வெனல் ஹெர்னியா இருந்தா ஈவன் நியூபார்ன் பார்ன் பேபியா இருந்தாலும் கூட அதையே நம்ம டயக்னோஸ் பண்ணோடனே அதை ரிப்பேர் பண்ண சொல்லுவோம் ஸோ பதினெட்டு வயசு குழந்தை வரைக்கும் யூஸ்லா வலை இல்லாம ரிப்பேர் பண்ணிடுவோம் பதினெட்டு வயசுக்கு மேல வரும்போது ஒருத்தர் வந்து நல்லா அவங்களோட குரோத் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம பிரைமரிய இழுத்து தைச்சோம்னா தைச்சிட்டோம் வெறும் தையல் மட்டும் வச்சு இழுத்து தைச்சோம்னா அது கிழிஞ்சு இழிஞ்சு மறுபடியும் ரெக்கரன்ஸ் வந்துட்டே இருக்கும் அதைய தடுக்கிறதுக்காக மெஸ்ஸுங்கிற ஒரு கான்செப்டே வந்துது மெஸ்ஸுனா ஒரு நெட்டு கொசு மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் அந்த நெட்டை வந்து வச்சு எல்லா பக்கம் ஸ்டிச் பண்ணும் இப்போ ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்குன்னா ஆலரும் ஃபைவ் சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி வலையை வச்சு நம்ம அதை ரிப்பேர் பண்ணோம்னா திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து குறைக்க முடியும் ஃபுட்டு சம்மந்தமான ஒரு இதில் இது வந்து பேசிக்கலி ஸ்ட்ரக்சர் சம்மந்தம் இன்னும் காமனான இது பார்த்தீங்கன்னா காமனான இது வந்து ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணி நம்ம ஊண்டு க்ளோஸ் பண்ணுறோம் ஏதோ ஒரு காரணத்தினால ஊண்டு சரியாக ஆறலை அப்படின்னா நம்ம டெக்னிக்கல் இதனால இருக்கலாம் சம்டைம்ஸ் ஹீலிங் இருக்கலாம் ஒரு சிலருக்கு டிசா டிஃபெக்ட்னு இருக்கு அந்த மாதிரி ரொம்ப ஹீலிங் ப்ராப்பரா இருக்காது அந்த மாதிரி சமயத்தில் அந்த நம்ம இவங்க ரெண்டி கொண்டு வந்து ஒன்னா ஒட்ட வச்சாலும் பை இந்த ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணி ரண்டையும் கொண்டு வந்து ஜாயின் பண்ணாலும் இந்த ஹீலிங் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட்ருக்கு அது ஒழுங்காக ஹீல் ஆகலை அப்படின்னா அந்த கேப் ஆயிரும் ஸோ அது வெளியே வெளியில் வரலாம் ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது ஏதாவது ஒரு ஒரு இதாகுது இதாகுதுரேஷன் அந்த மாதிரி இன்ஜுரி ஆகுது அந்த இடம் வந்து சரியா நம்ம க்ளோஸ் பண்ணல அந்த மாதிரி மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் டெவலப்மெண்டல் கஞ்ச சொல்றோம் இன்பான் இதுல இருந்து காமனா வந்து ஆப்ரேஷன் அது ரிலேட்டடான ஒரு ஹெர்னியா வந்து ரொம்ப காமனா இருக்கு எந்த இடத்துல ஹெர்னியா இருக்குங்கறத பொறுத்து சிறுகுடல் அதாவது குடல்ல வந்து சிறுகுடல் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மீட்டர் இருக்கும் பெருங்குடல் பெருங்குடல் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மீட்டர் இருக்கும் சோ நம்ம எந்த இடத்துல நம்ம ஹெர்னியா ஓபனிங் இருக்குது எந்த இடத்துல அந்த மசில் நம்ம மசில் ஏர்ல டிஃபெக்ட் இருக்கிறத பொறுத்து சிறுகுடல் வெளியில வரலாம் பெருங்குடல் வெளியில வரலாம் ஒரு சிலருக்கு இந்த லெஃப்ட் சைடு கிராயன் ஹெர்னியான்னு சொல்லுவோம் இந்த இடத்துல வயிற்றுக்கு தொடை பகுதிக்கு நடுவில் இருக்கிற அந்த ஏரியா தான் கிராயன் சொல்றது அந்த லெஃப்ட் சைடு கிராயன் கர்னியில பார்த்தா மலக்குடலோட ஒரு பகுதி சம்டைம்ஸ் வெளியில வரலாம் ஒரு சிலருக்கு மூத்திரப்ப யூரினரி பிளேடர் வெளியில வரலாம் சிறுகுடல் வெளியில வரலாம் ஒரு சிலருக்கு எல்லாம் அதாவது டிபெண்ட்ஸ் எந்த இடத்துல நம்ம அந்த டிஃபெக்ட் இருக்கோ அந்த இடத்துல இருக்கிற கண்டென்ட் வெளியில வர ட்ரை பண்ணும் ஏன்னா வெளியில ப்ரெஷர் காமி உள்ளுக்குள்ள ப்ரெஷர் அதிகம் மற்ற உறுப்புகளுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது எந்த எந்த பகுதி வெளியில வந்திருக்கோ அந்த பகுதி வந்து சம்டைம்ஸ் உதாரணத்துக்கு ஒரு சிறு குடல் வெளியில வந்திருக்குது அப்படின்னதுன்னா ஃபர்ஸ்ட் வெளியில வந்துட்டு படுத்தா உள்ள போயிடும் அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு வெளியில வரும் இருக்கும்போது அப்படியே பல்ஜ் ஆகு வயிற்றுல ப்ரெஷர் குறையும் உள்ளே ஓடிடு அந்த மாதிரி இருக்கும் ஒரு சில சமயம் பெருசாக வெளியில் வர்ற குடல் மாதிரி உள்ள உள்ள கொண்டு போக முடியாது வெளியில் வந்து ஈவன் புஷ் பண்ணாலும் கூட உள்ளே போகாது அது வந்து இர்ரடியூசபிள் ஹெர்னியான்னு சொல்லுவோம் இன்னும் ஒரு சிலருக்கு என்னன்னா அப்டிராக்டட் ஹெர்னியான்னு சொல்லுவோம் வெளியில் இருக்கிற பகுதி வந்து வெளியில் இருக்கிற குடல் வந்து அடைச்சிக்கும் இப்போ ஒரு நேரம் ஓப்பனிங் வழியா ஒரு இன்ட்ரெஸ்டேன் வெளியில வருதுன்னா அந்த ஓப்பனிங் ஆல்வேஸ் அந்த இடத்த வந்து ஒரு ஒரு ரப்பர் பேண்ட் போட்ட மாதிரி அப்படியே அழுத்திட்டு இருக்கு அதனால குடல் அடைப்பு வரலாம் அதே வந்து அந்த அடைப்பு ரொம்ப டைட்டா போச்சுன்னா வெளியில் இருக்கிற குடலுக்கு ரத்த ஓட்டம் வராம போயிடும் அப்ப என்னன்னா வெளியில் இருக்கிற அந்த குடல் வந்து அழுகி போகலாம் அது வந்து ஸ்ட்ராங்குலேஷன் சொல்லுவோம் ஸோ அப்சிர்சன் ஸ்ட்ராங்குலேஷன் ரெண்டு காம்ப்ளிகேஷன் இருக்கு குடல் அடைப்பு தான் அப்சிராக்ஷன் குடல் அடைச்சிச்சுன்னா வயிறு வீங்கிக்கு வாமிட்டிங் கண்டினியூஸாக வரும் கீழே கேஸ் போகாது மோசன் போகாது சிவியர் பெயின் வரும் ஸ்ட்ராங்குலேஷன் அப்படின்னா குடல் அழுகி இதெல்லாம் தான் அதோட பிரச்சனை ஸ்ட்ராங்குலேஷன் எல்லாம் வந்துச்சுன்னா அழுகி போன குடலை இருக்கும் அப்படி அழுகி போன குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ணும்போது வலை வைக்க முடியாது வலை வைக்காம ஆப்ரேஷன் பண்ணா திருப்பி ரெக்கரன்ஸ் வரும் இந்த மாதிரி ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும் ஆப்ரேஷன்ஸ் அதனால தான் எனி ஹெர்னியா நம்ம ட குடல் இறக்கம் வந்து டயக்னோஸ் பண்ணா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ பண்ணிக்கிறது நல்லது குடல் வந்து நமக்கு அடிக்குவேட் ரிசர்வ் இருக்கு சிறுகுடல் எடுத்துட்டோம்னா ஆறு மீட்டர் அஞ்சு மீட்டர் வரைக்கும் எடுத்தாலும் கூட சர்வை ஒரு ஒரு மீட்டர் வந்து குடல் வந்து சிறு குடல் லென்த் இருந்தாலே நம்மளால வாழ முடியும் சோ நம்ம இந்த ஸ்ட்ராங்குலேஷன் ஆயிடுச்சுன்னாலும் கூட மேக்சிமம் ஒரு அதாவது குடல் அழுகி போச்சுனாலும் எல்லா குடலையும் எழுக்க போறது இல்லை ஒன்லி வெளியில் இருக்கிற பகுதி மட்டும் தான் ஒரு அடி இருக்கலாம் ஒன்றரை அடி இருக்கலாம் அதனால எந்த பிரச்சனையும் வராது செர்னி ஆகும் கண்டிப்பாக வந்து கரெக்டான டைமில் ஐடென்டிஃபை பண்ணி டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணினா கண்டிப்பாக உயிரிழப்பு வர்றக்கு வாய்ப்புகள் இருக்கு உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஓல்டேஜில் இருக்காங்க ஓல்டேஜில் இருக்கிறவங்க வெளியில் ஒரு மலைக்குடல் வெளியில் வந்திருக்குது அது வந்து சரியாக கவனிக்காம ரத்த ஓட்டம் இல்லாமல் அழுகி போச்சு அப்படின்னதுன்னா அவங்களுக்கு வந்து எமர்ஜென்சியா நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேணும் குடலெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வரணும் ஸோ தேர் இஸ் ஆப்ரேஷன் ரிலேட்டட் எமர்ஜென்சி சர்ஜரி இருக்கும்போது அதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்குது அப்புறம் எப்பவுமே குடல் கட் பண்ணி ஜாயின் பண்ண லீக் வரலாம் அதனால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் அப்புறம் ஒரு சில கா ஹார்ட் ஹார்ட் பேஷன் எல்லாம் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணோம் எமர்ஜென்சி சர்ஜரி எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம் ஸோ அதனால ஹெர்னியா வந்து ட்ரீட் கரெக்டாக ட்ரீட் பண்ணல காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா தேர் இஸ் ஆல்வேஸ் ஒரு ரிஸ்க் ஆஃப் லைஃப் இருக்குதா செய்யும் அதனால எப்பவுமே நம்ம ஹெர்னியா பொறுத்தவரை இக்னோர் பண்ணாமல் டயக்னோஸ் பண்ணுன உடனே ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் போறது நல்லது காஸ்ட் வந்து என்ன மாதிரி ஆப்ரேஷன் என்ன டெக்னிக் என்ன மாதிரி ஆப்ரேஷனுக்கு பொறுத்து வேறியாகும் உதாரணத்துக்கு நம்ம ஓபன் ஆப்ரேஷன் பண்றோமா மாதிரி அது சின்ன டிஃபெக்ட் ஹெர்னியா டிஃபெக்ட் கிராயின் ஹெர்னியாவா அம்பளைக்கல் ஹெர்னியாவா இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெர்னியாவுக்கும் வேற வேற மாதிரியான காஸ்ட் இருக்கும் எல்லாம் வந்து இப்ப இருக்கிற இது லேப்ரோஸ்கோப் முறையில பண்ணும்போது ரொம்ப ஓபன் சர்ஜரிக்கு அல்மோஸ்ட் ஈக்வல் டேபே பண்ண முடியும் ஓகே